ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நற்செய்தி ஒன்று இப்பொழுது வந்துள்ளது தங்கமே. உன் துணையுடன் நீ சேரும் காலத்தை இப்பொழுது உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொல்லப் போகின்றேன். என் துணையை பிரிந்து நீண்ட நாட்கள் ஆகின்றது. அவரை பார்த்து நீண்ட நாட்கள் ஆகின்றது. அவர் குரலை கேட்டு வெகு நாட்கள் ஆகின்றது. எப்பொழுது என் துணையுடன் இணைந்து நான் மீண்டும் பழைய வாழ்க்கையை வாழப் போகின்றேன்? எனக்கான வாழ்க்கையையும் எனக்கான சந்தோஷத்தையும் எப்பொழுதப்பா என்னிடத்தில் திருப்பி ஒப்படைப்பீர்கள் என்று நீ கதறும் குரலுக்கு நான் பதில் சொல்ல வேண்டாமா? தங்கமே, உனக்கான பதில் இதோ, முழுமையாக கேள். கேட்டு நீயே புரிந்து கொள். ஏதோ ஒரு காரணத்திற்காக உன்னை விட்டு விலகி சென்ற உன்னுடைய துணை மீண்டும் உன்னுடன் சேர்ந்து வாழப் போகின்றார். நீ ஏன் அனைத்தையும் நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய்? உனக்கு என்ன தேவையோ அதை உன் அப்பா நான் செய்ய மாட்டேனா? ஏன் இத்தனை சோகம்? எதிர்காலத்தை நினைத்து பயப்படுகின்றாயா? பொருளாதாரம் முன்னேறவில்லையே என்று கவலைப்படுகின்றாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அது அது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும் தங்கமே. அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன்னுடைய பொருளாதாரம் நன்றாக இருக்கும் பொழுது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவருக்கு செய்து வா. அடுத்தடுத்து உன் பொருளாதாரம் மேன்மையடையும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் உள்ள ஒரே குறை உன் துணையை உன்னுடன் இல்லாததுதான். அதையும் கூடிய விரைவில் கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். அவரை உன்னிடத்தில் ஒப்படைத்த பின்பு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கும். நீ அவருடன் சேர்ந்து இருந்தால் மட்டுமே சந்தோஷம், நிம்மதி என என்கின்றாய். தங்கமே, ஒன்றை மட்டும் வாழ்க்கையில் புரிந்து கொள். முதலில் நீ உனக்காக வாழ பழகிக்கொள். மற்றவர்களுக்காக வாழ வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நீ நினைக்காதே. மற்றவர்களுக்கு வாழ்ந்து காட்ட உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. நீ உனக்காக வாழத்தான் இந்த வாய்ப்பை இந்த காலம் உனக்கு தந்திருக்கின்றது. உன்னை காப்பதற்கு உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன். அதனால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனது வாழ்க்கையை முற்றிலும் நீ சந்தோஷமாக அனுபவித்து நேர்மையோடு வாழ வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையான உறவுகள் யார் யார் என்பது எனக்கு தெரியும். அவர்களை நிச்சயம் உன்னிடத்தில் நான் ஒப்படைப்பேன். உன்னை சுற்றி சில உண்மையான உறவுகள் இருந்தாலே உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். அதில் உன்னுடைய வாழ்க்கை துணையும் ஒருவர். அவரை உன்னிடத்தில் கொண்டு வந்து சிறிது காலத்தில் ஒப்படைப்பேன். பொறுத்தது பொறுத்தாய், இன்னும் பத்து நாள் பொறுத்து கொண்டிரு. அத்தனை நாட்களுக்குள் உன்னுடைய துணையை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன்.
அவருடன் இந்த உலக வாழ்க்கையை நீ நிச்சயம் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அடுத்தவர்களுக்காக வாழாமல் உங்களுக்காக வாழு தங்கமே. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன சொல்வார்கள் என்று மற்றவரின் பேச்சையும் ஊரார் பேச்சையும் கேட்டு உன்னுடைய துணையை நீ காயப்படுத்த வேண்டாம். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீங்கள் உங்களுடைய அன்பில் உறுதியாக நில்லுங்கள். காலம் நிச்சயம் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்க்கும். உங்கள் அன்பு உண்மை என்றால் மறுமுறை பிரியும் சந்தர்ப்பம் ஏற்படாது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.